Praise Lord, I agree of Jesus Christ. So today's verse is going to be Philippians two thirteen. For it is God who works in you both to will and to do for His good pleasure. So those வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து வந்து காட் எப்பவுமே நம்ம கூட எந்த ஒரு சுச்சுவேஷனுமே நம்ம கூட வந்து இருந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுக்காக வந்து செய்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே இப்போ நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தில் வந்து இருக்கோம், ரொம்ப ஒரு சக்ஸஸ் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்க்குறோன்னா வந்து நம்ம யார்கிட்ட வந்து அதுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக வந்து இருக்கணும்னா காட் கிட்ட. ஏன்னா காட்னால தான் அவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ ஒரு லைஃப்பை நம்ம வந்து பார்த்ததுக்காக நம்மளுக்கு வந்து காடை வந்து நம்ம வந்து thank பண்ண எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு திங்குமே வந்து கடவுளால தான். இந்த நம்ம தலையிலேருந்து ஒரு முடி விழுறது கூட அது கடவுளோட சித்தம் தான். ஸோ அதனால் நம்ம அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான காட்க்கு நம்ம எவ்வளோ வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ஒரு மனுஷங்களே ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தாங்கன்னா வந்து அவங்க வந்து வந்து thank பண்ணியிருந்தேன், thank you இது எனக்கு கொடுத்தக்காக இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு வந்து thank பண்ணுவார். அதே மாதிரி ஒரு லைஃபே கொடுத்துருக்க காடுக்கு நம்ம எவ்வளோ தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம டா டே டெய்லி டே வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது காட் வந்து thank பண்ணி நம்ம வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் எங்கள் கூட வந்து இருந்து எங்களை வந்து பிளெஸ்டாக இருந்து வச்சுக்கிங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து கொடுக்க போகிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.